அண்ட சராசரம் அனைத்தையும் படைத்தவன், பஞ்சாட்சர நாயகன், கரியின் தோல் உரித்த கஜசம்ஹாரன், காமனை எரித்த மகேசன், கங்கையை சடையில் ஏந்திய கங்காதரன், திரிபுரத்தை எரித்த விரிசடையோன், விறகு விற்று வளையல் விற்று மாணிக்கம் விற்று கல் யானைக்கு கரும்பு தந்த கால் மாறி ஆடி நரியை பரியாக்கி வரகுண பாண்டியனுக்கு சிவலோகம் காட்டிய சுந்தரன், அரண், சிவன், ஈசன், உருத்திரன், ஆடல் அரசன், சாம்ப சதாசிவன், சங்கரனின் நெற்றிக் கண்ணில் உதித்த சடாட்சரன், அருவமும் உருவமும் மானவன், அனாதியாய் பலவாய் ஒன்றானவன், பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியன், கருணை கூர் முகமாறு உடையவன், கரங்கள் பன்னிரண்டு கொண்டவன், ஒரு திருமுருகனாய் வந்து உலகமுய்ய உதித்தவன், லட்சம் வீரர்களின் துணைவன், நவவீரர்களின் நாயகன், தேவர்களை காத்த தேவ சேனாதிபதி, இந்திரனின் குலம் காக்க சூராதி அவுணர்களை வீழ்த்த தோமாரம், கொடி, வாள், குலிசம், அம்பு, அங்குசம், மணி, தாமரை தண்டு, வில், மழு ஆயுதங்கள் ஏந்தி அகிலம் முழுதும் உள்ள ஆற்றலை வேலாக்கி சிவன் உமையிடம் தர நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சி வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆன உமையவள் அவ்வேளை சக்தி வேலாக்கினாள். அது வெற்றி வேலாய் விளங்கச் செய்ய சிக்கலில் வேல் வாங்கிய சிங்கார வேலன் திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்ய தனது ரத கஜ துரக பதாதியோடு இதோ ஜெயந்திநாதராக புறப்பட்டார். சீரலை பதியில் அனைவருக்கும் அருள் புரிந்தோம் என்று தீர்த்த பிரசாதம் இலை பன்னீர் திருநீர் பிரசாதம் கொடுத்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் புடை சூழ மேள துந்துபி வாத்தியங்கள் முழங்க தன் பக்தர்களின் துயர் தீர்த்து இடர் களைய வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் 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 என்ற கோஷம் விண்ணதிர வருகிறார். எச்சரிக்கை.